Nextgen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய அன்பு ஆதரவோடும் குருவினுடைய அதிசாரம் வக்ரத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சி வந்து இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் குரு பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு முன்னாடியே அதிசாரம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அதனுடைய இந்த பிளானட் எல்லாம் தன்னுடைய பாதையில் சற்று வேகமாகவோ அல்லது குறைவாகவோ பயணிக்கக்கூடிய காலம்தான் இந்த அதிசாரம் வக்ரம் அப்படின்ற ஒரு காரகத்துவம் வரும். சரி, இன்னொரு விஷயமும் சொல்லலாம். சூரியனுக்கு ஒன்பதில் குரு வரும்போது வக்ரமாகும். குருவுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் வந்தால் வக்ரமாகும். ஐந்து டு ஒன்பது வரைக்குமே அந்த வக்ரகதியாக தான் இருக்கும். சரி, இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் முதல் தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு பகவான் மாறுறார். அங்கே ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் வந்து இருக்கிறார். அதற்கு பிறகு பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் அந்த குரு பகவான் கடகத்தில் வக்கர நிலையிலே இருக்கிறார். அது மட்டும் இல்லாத அந்த அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மறுபடியும் மிதுனத்துக்கே ரிவேஷில் வர்றார். இப்படி கடகம் டு மி மிதுனம், மிதுனம் டு கடகம், இதுதான் அதிசாரம். அப்போ வக்ரம், ரெண்டு விஷயங்கள் இங்கே நடக்குது. ஆக்சுவலாக பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே ஒரு ஃபோர் மந்த்து நூற்றி இருபது நாட்கள் வந்து வக்கரகதியார். ஐப்பசி ஒன்றுலேருந்து மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இந்த குரு பகவான் வந்து அதிசாரத்தில் வக்கரகதி ஆயிருக்கார். பட் இதனால் என்ன நடக்க போகிறது? ஏன்னா பெயர்ச்சி என்பது பலன். என்ன வருட கிரகங்கள் குரு பகவான். குரு தான் ஒரு ஜாதகத்தில் பரிகார கிரகம். இப்படி அந்த பரிகார கிரகம் அதிசாரம் வக்கரம் பெறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பாவக பலன் நடக்க போகுது, இது நடுவில் என்ன மிராக்கள் நடக்க போகுது, நாம் வளர்கிறோமா அல்லது பாதுகாக்கப்படுகிறோமா அல்லது வீழ்ச்சி அடைகிறோமா, இந்த மூன்று விஷயத்தை தான் நம்ம இப்போ டச் பண்ண போகிறோம். வாங்க உள்ளுர பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் என்ன கொடுக்க போகிறார்? ஏக பலனை கொடுக்க போகிறார். இது நாள் வரை பத்தாம் இடத்துல இருக்கார். பத்தாம் இடத்துல அதிசாரம் பெற்று வக்கரகதியாகிறார். அந்த பாவகத்தில் தொழில் ரீதியான பலன்களை கொடுக்கிறார். அப்போ ஏற்கனவே வாகனத்தால் பிரச்சனை இருக்குது, வாகனம் ஏற்கனவே விற்றுருக்கும், வாகனத்தால் ரொம்ப அவதியாக இருக்குது, இந்த வாகனம் எனக்கு வருமானத்தை கொடுக்க மாட்டேங்குது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொழில் வந்து இப்போ வந்து உங்களுக்கு உசத்தியாக கொடுக்கும் அப்படின்றத கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம். பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கன்னிராசினியர்கள் பிறந்த எல்லையில் தொழில் பண்ணக்கூடாது. எங்கேயாவது போயிட்டு தன்னுடைய ஊரை விட்டுட்டு வெளியில் போயிட்டு மாநிலம் தாண்டி எல்லை தாண்டியே தொழிலை அமைச்சிக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ஆபீஸ் போடுறீங்க அப்படின்னா கூட நம்ம பிறந்த ஊரில் இல்லாமல் எல்லை தாண்டி ஆபீஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுடைய காரியம் எப்பயுமே சக்ஸஸ் பண்ணும். இது பொதுவான விதி கன்னிராசிக்கு. இதே காலகட்டத்தில் இப்போ தாயாரினுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து ஃபேவரட்டாக அமையும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டாக அமைஞ்சிரும் சார். இதே நேரத்தில் கணவனுக்கு ஏதாவது வந்து ஆப்ரேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், என்ன சார் திடீர்னு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஏற்கனவே ஏதாவது கொழுப்பு கட்டிகள் இருக்குது, சிறுநீரக கோளாறுகள் இருக்குது, வைத்தியம் பார்த்துன்னு இருக்கேன், அப்போ டாக்டர்ஸ் வந்து மருந்துலேயே சரியாகும் மாத்திரையிலே சரியாகும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதையும் தாண்டி சிறிதாக ஒரு சிசேரியன் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். ஏன்னா செவ்வாய் சம்மந்தப்படுறார் இந்த காலகட்டத்தில். அதனால் கண்டிப்பாக சிசேரியன் நடக்கிறதுக்கு நூறு சதவீதங்கள் வாய்ப்புகள் இருக்குது. அது மனைவிக்கோ கணவனுக்கோ, அது ஆணாகவோ பெண்ணாகவோ இந்த ராசியில் இருக்கீங்கன்னா எதிர்பாலினத்தவருக்கு இந்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே காலகட்டத்தில் உத்தியோகத்திற்காக பயணங்கள் செய்ய வேண்டிய வாய்ப்புகள் இப்போ கிடைக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் நிறைக்கும். சில பேர் என்ன பண்ணுவார்க்கான்னா, செஞ்சிருக்கக்கூடிய தொழிலை விட்டுட்டு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருவா. அப்போ தொழிலில் விஆர்எஸ் வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலையே நடக்கும். போதும், நான் இங்கே வேணாம், எனக்கு வந்து பெருசாக இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்றாங்க, நான் வேறு தொழில் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரிலாம் முடிவெடுக்கிறதுக்கு உண்டான சூழல்கள் நடக்கும். அப்படிலாம் நீங்கள் முடிவெடுக்கிறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிட்டு முடிவெடுக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில். ஏன்னா இந்த குருனுடைய வக்கரம் நம்மளை அகல பாதாளத்திலையும் செல்ல வச்சிரும், உசத்தியாகவும் செல்ல வைக்கும். அது உங்களுடைய ஜாதக நிலையை பொறுத்து தான் அந்த விஷயத்துங்களை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே ஒரு சொத்தை விற்றுட்டு வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு கூட இப்போ சொத்துக்கள் அமையிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் நல்ல முறையில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே மணமேடை வரைக்கும் போயிட்டு நின்ற திருமணங்கள், வம்பு வழக்கில் நின்ற திருமணங்கள், அப்போ மாப்பிள்ளை சரியில்லை அப்படின்னு பொண்ணு சரியில்லை அப்படின்லாம் நின்ற திருமணங்கள், பத்திரிக்கை வரைக்கும் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நின்ற திருமணங்கள், இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாய்ப்புகள் வந்து இப்போ கிடைக்கும். நல்ல கணவன் நல்ல மனைவி வருவாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களும் நடந்துடும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மூன்றாம் இடத்தினுடைய பலம் இருக்கிறதுனால உங்களுடைய சுய முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. சகோதர சகோதரனால் உயர்வுகள் பெறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கிடைக்கும். அண்ணன் அப்படின்ற உறவுகளில் அவருடைய பிள்ளையாண்டாளுக்கு எல்லாம் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கிடைக்கும். பெரியப்பா பெரியம்மா உறவுகளில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படலாம். இந்த காலகட்டத்தில் வீடு மனை வாங்குவதற்கு உண்டான சேமிப்புகள் நடக்கும். நம்ம வாங்குவீங்க அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் அதற்குண்டான சேமிப்புகள் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுடைய அஞ்சாம் இடம் பலம் பெறுத, அஞ்சாம் இடம் பலம் பெற்றாலே அதிர்ஷ்டங்கள் தாண்டவமாகும். யாரெல்லாம் நம்மளை பிரிஞ்சு போயிட்டு போனாங்களோ அவங்களாம் வழியை வந்து நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசியில் ஒரு பெண் இருக்கா அப்படின்னா அவளுடைய மாமனாருக்கு இப்போ பாதிப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மாமனார் மாமியார் ரெண்டு பேருக்கு பாதிப்புகள் உண்டு. அவங்களுக்கு வந்து சிவியராகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும். அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க உடல்நிலையில் கவனமாக இருக்கணும், மருந்து மாத்திரையில் கவனமாக இருக்கணும். இந்த விஷயங்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்ப தலைவிகள் இருக்காங்க அப்படின்னா குடும்பத்தில் எல்லாரையும் ஒத்துப்பட்டு எல்லாரையும் ஒன்றாக்கி நடத்தி போகிறது தான் அவங்களுடைய பெரிய தலையாய கடமை. இப்போ பிள்ளைகளால் செல்வாக்கு கிடைக்கும், கணவனால் ஒரு அன்பு, புகழ், ஏற்றம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணுறது சிறப்புங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிவனாலயத்துக்கு சென்று வழிபடுங்க. விரதம் இருந்து அந்த குரு பகவானுக்கு நீங்கள் நிவேத்தியம் பண்ணுறீங்க, கடலை மாலை போடுறீங்க, இல்லை ஏதாவது அவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த குரு பெயர்ச்சி, வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றியை தரப்போகுதுங்க. வாழ்க வாழ்க வாழ்க. இந்த குருவினுடைய வக்கரம், அதிசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பலன்கள், நம்ம வந்து ஒரு பலன் சொல்கிறோம் அப்படின்னா ஒரு அறுபது சதவீதம் உங்களுக்கு கண்டிப்பாக அது தாக்கத்தை கொடுக்கும். இன்னும் இந்த குருவினுடைய தொடர்பு, செவ்வாய், ராகு, சூரியன், சுக்கிரன், இந்த நவகிரகங்களுடைய தொடர்புகள் உங்கள் ஜாதகத்தில் இன்றைய கோச்சார ரீதிக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது, எந்த மாதிரியான பரிகாரங்களை செய்தால் என்னுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வுகள் பெறலாம் அப்படின்ற பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னா என்னுடைய தனிப்பட்ட வாட்ஸ்அப் குழுவுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகங்களை அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய ஜாதகங்களை பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி பெற்று கொள்ளுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க. சர்வம் சக்திமயம்.